ததும்பி வழியும் தமிழ் பெருமிதம் என்ற முழக்கத்துடன் தாக்கலாகிறது தமிழ்நாடு பட்ஜெட். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக இதுல பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிய ஒரு பட்ஜெட்டாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் இன்றைய பட்ஜெட்ல வெளிவர இருக்கிறது. குறிப்பாக அதுல மிக முக்கியமாக டைடல் பார்க் என்பது மிக முக்கியமான ஒரு தொழில், குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில ஒரு பெரும் பங்காற்றியது. இரண்டாயிரம் இரண்டாயிரம் ஆண்டு முதல் டைடல் பார்க் என்பது அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் வந்து தொடங்கப்பட்டது. தொடர்ந்து இப்ப தமிழ்நாட்டுல மதுரை, அதற்கு பிறகு சென்னை அருகே இருக்கக்கூடிய பட்டாபிராம் ஆகிய இடங்கள்ல டைடல் பார்க் திறக்கப்பட்டு தற்போது மூன்றாவது நான்காவது ஐடி பார்க்காக திருச்சிராப்பள்ளியில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில மேலும் டைடல் பார்க்களை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கான அறிவிப்பு என்பது இன்றைய பட்ஜெட்ல இடம்பெற இருக்கிறது. அந்த வகையில தான் ததும்பி வழியும் தமிழ் பெருமிதம் உலகை வெல்லும் உயர் தொழில்நுட்பம் என்கிற ஒரு அறிவிப்பை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக எல்லோருக்கும் எல்லாம் என்கிற தலைப்புல இந்த ஆண்டு பட்ஜெட்டை வடிவமைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அனைத்து செக்டார்லையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு திட்டங்களை அறிவிக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே இந்த பட்ஜெட் உருவாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையில மிக முக்கியமான பங்காற்றிய ஒரு ஐகானிக்கா இருக்கக்கூடிய டைடல் பார்க் அப்படிங்கிறது அந்த பகுதி, அந்த டைடல் பார்க் வந்த பிறகு அந்த தரமணியை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எட்டியது. எனவே இந்த டைடல் பார்க்கை அனைத்து மாவட்டங்களில் தலைநகரங்களில் உருவாக்குவதற்கான திட்டத்தை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு திட்டம் தீட்டி வரக்கூடிய நிலையில இந்த நிதிநிலை அறிக்கையில டைடல் பார்க்களை கூடுதலாக மாவட்டங்கள் தோறும் திறப்பதற்கான அறிவிப்பு என்பது வெளியாக இருக்கிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி அபினேஷ்.